வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரலாறு காணாத அதிரடியில் காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய், பதினஞ்சாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலையில காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு சரியா வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு இந்த வாரத்தில் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதுவும் நாளையே இருக்குது. இதற்கு முக்கியமான காரணமாக நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் ரெண்டாயிரத்து எழுநூறு டாலருக்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம வெள்ளியோட விலையும் இந்த வாரத்துல ஒரு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றமா ஒரு கிராம் நூத்தி நாலு ரூபாவா இருக்கு. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து நான்காயிரமா காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் தொண்ணூத்தி எட்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சமாக எட்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை அப்படின்னு வந்து தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாயிரத்து பதினாறு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது தொடர்ந்து ஏற்றம் சரிவுன்னு இருக்குதா வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த வாரத்தில் ஒரு பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்திலிருந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேளையில் இந்த இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறநூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து தான் காணப்படுது. இதே வேளை இது நூறு கிராமுக்கு இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா பதினைந்தாயிரம் அப்படிங்கிற விலையேற்றத்தில் காணப்படுது. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு அதிரடியான ஏற்றத்தில் நூறு கிராமுக்கு காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறநூறா காணப்படுறது. நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் தொண்ணூறு புள்ளிகள் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்தின் காரணமாக இன்று அதனுடைய ஏற்றத்தில் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நாளை நாம் மிகப்பெரிய சரிவை அல்லது கடுமையான சரிவை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் ஒரு கருத்தாக தெரிவித்துள்ள இந்த கருத்தை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக தொடர்ச்சியாக மீண்டும் அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுக்கொண்டே வருகிறது.